கடகராசி நேயர்களே, இரக்க குணம், அமைதியான சுபாவம், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை, கற்பனை திறன், இப்படி எல்லா விஷயமும் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க தாங்க கடக ராசிக்காரங்க. இவங்க மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறவங்க, நேர்மையான குணம் கொண்டவங்க. மற்றவங்க துன்பத்தில் பங்கெடுத்து அவங்களுக்கு உடனடியாக உதவணும் அப்படிங்கிறதுக்காக எப்போதுமே இவங்க தயாராக இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட அன்போடையும் அரவணைப்போடையும் எப்பயும் இருப்பாங்க. தான் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிட்டா அதை அடையிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. விடாமுயற்சியோட அதற்கான செயல்களை செஞ்சிட்ருப்பாங்க. தடைகளை தாண்டி வெற்றி பெறுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவானுடைய குணங்கள் மற்றும் தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். கடக ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உணர்ச்சியால் தான் வழிநடத்தப்படுறாங்க. ஆழ்ந்த அனுதாபம் கொண்டவங்களாக இருப்பாங்க. வீட்டில் அப்புறம் நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ஆழமாக நேசிப்பாங்க. இப்படி அற்புதமான மனுஷங்களாக இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது, உங்களுடைய மன தைரியம் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் நல்லாவே இல்லை. நீங்கள் நம்புறவங்க எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக, அதுவும் தன்னுடைய சுயநலத்துக்காக தான் உங்கள்கிட்ட பழகிட்டு இருக்கிறாங்க. அவங்க காரியம் முடிஞ்ச உடனே உங்களை ஈஸியாக கழட்டி விட்டுருவாங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு 10 நிமிஷம் சிரிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் 10 நாளைக்கு கஷ்டப்படுற மாதிரியும் மன உளைச்சலில் நடக்கிற மாதிரியும் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒட்டு மொத்தமாக சொல்லணும்னா நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு உங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியல. எல்லார்கிட்டையும் ஈஸியாக நம்பி ஏமாந்துடுறீங்க. மேச ராசிக்காரங்களுடைய முக்கியமான குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய எல்லைக்கு வர்ற வரைக்கும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. எல்லை மீறும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கோபத்துக்கும் இவங்களுடைய வேகத்துக்கும் யாராலும் ஈடு கொடுக்கவும் முடியாது, குறுக்க வரவும் முடியாது. யாராக இருந்தாலும் எதிர்த்து சண்டை போடுவாங்க, அதில் ஜெயிச்சும் காட்டுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதிரிங்க இவங்க கிட்ட பாசத்தை காட்டி சூழ்ச்சி பண்ணி தான் இவங்களை தோக்கடிச்சிருவாங்க. அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் தான் இவங்க கட்டுப்படுவாங்களே தவிர வேறு எதுக்காகவும் இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் மயங்கிட மாட்டாங்க. ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுலேயும் எப்பையும் தானும் தன்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே யோசிப்பாங்க. இவங்க குறுகிய வட்டத்திலேயே இருப்பாங்க. தொலைநோக்கு பார்வையோடு பார்க்க மாட்டாங்க.
தான் உண்டு தன்னுடைய வேலையுண்டு அப்படின்னு ரொம்பவே எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. தனக்காக ஒரு வேலை செய்கிறத விட தனக்கு வேண்டியவங்களுக்காக ஏதாவது ஒரு உதவினா உசுரை கொடுத்து வேலை செய்வாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு முடிவையும் எடுக்க தெரியாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குது, அது இவங்களை பாதிக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் இவங்களால சும்மா இருக்க முடியாது. தன்னுடைய எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் எதிர்த்து நின்று சண்டை போடுவாங்க. இதுதான் இவங்களுடைய பலமும் பலவீனமும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் என்னன்னு தெரியலனா கூட ஈஸியாக நம்பிடுவாங்க, நெருங்கி பழகுவாங்க, தாங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கொடுத்து உதவி செய்வாங்க. இவங்கனால செய்ய முடியாத காரியம் ஒன்று அப்படின்னு இது வரைக்கும் எதையுமே சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்காக செஞ்சிருவாங்க. தனக்குன்னு சுயமாக சிந்திச்சு செயல்பட தெரியாது. மற்றவங்களுக்காக நீங்கள் செய்ய சொன்னீங்கன்னா வேற மாதிரி யோசித்து அதில் வெற்றியும் அடைஞ்சு காட்டுவாங்க. ரொம்பவே ஒழுக்கமானவங்க, மனிதநேயம் கொண்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. இப்படிப்பட்ட குணநலங்கள் கொண்ட கடகராசிக்காரங்களுக்கு எதுக்காக எவ்வளவு கஷ்டம் வருது, எதுக்காக வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இந்த கடகராசிக்காரங்க என்னதான் தப்பு பண்ணிட்டாங்க? அவங்க ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனையா? முன் ஜென்மத்தில் ஏதாவது கோளாறா? பெத்தவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா? இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை தன்னைத்தானே கேட்டுக்கிட்டு வருத்தத்தோடையே இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வாழ்க்கையில் கூடவே கூடாது. ஒரு மனுஷனுக்கு சனி பெயர்ச்சியில் கஷ்டம் வரலாம், இல்லை வேற ஏதாவது பெயர்ச்சியில் கஷ்டங்கள் வரலாம். எந்த பெயர்ச்சிகள் வந்தாலும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நல்ல காலம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் வராதா, நான் எப்போ தான் சந்தோஷமாக இருக்க போகிறேன், எப்போ தான் நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு ஒரே கேள்வியாகவே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னா, முதல்ல நீங்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் யார், எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வே கிடைக்காது. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எவ்வளவோ பெரிய வலிமையான பூட்டாக இருந்தாலும் அதுக்கு தீர்வுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த தீர்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணம் உங்களுக்கு தெரியாமையே நடக்க போகுது. இந்த பிரச்சனைகளுக்கு நீங்களும் ஒரு காரணமாக தான் இருக்கிறீங்க. இந்த பிரச்சனைகள் ஏன் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது, இவ்வளவு கஷ்டங்கள் ஏன் வந்துச்சு அப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உண்மையை நீங்களே ஒத்துக்குவீங்க. ஆமாம், இந்த பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நான் தான் ஒரு காரணமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அன்பான கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை, அதனால் எனக்கு வாழ பிடிக்கலை, நான் நிறைய பேர்கிட்ட கொடுத்ததெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்கல, என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற நெகட்டிவான வார்த்தைகளையே நீங்கள் பேச வேண்டாம். முதல்ல நீங்கள் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த உலகத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் சாகிற வரைக்கும் இந்த உலகம் உங்களை ஏமாற்றிட்டு தான் இருக்கும். உங்களை எதையாவது ஒரு வகையில் சென்டிமெண்ட்டாக பேசி பேசி முன்னேறவே விட மாட்டாங்க. அது மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட எந்த இடத்துல நீங்கள் பேசணுமோ அந்த இடத்துல பேசாமல் அமைதியாக இருக்கிற மாதிரி அந்த சூழ்நிலையில் கொண்டாந்து வச்சிரும். உங்கள் மேலே தப்பே இருக்காது, ஆனாலும் அந்த பழியை நீங்கள் சுமப்பீங்க. தப்பு பண்ணவன் பக்கத்திலேயே இருப்பான், ஆனாலும் உங்களால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான அன்புக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நிற்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நல்ல பேச்சு திறமை இருக்கும், ஆனாலும் உங்களால் பேச முடியாது, ஊமையாக்கி நிற்க வச்சிருக்கும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்பவுமே மனசில் சின்ன சின்ன ஆசைகள் வரும். அந்த ஆசைகளையெல்லாம் அடையணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுக்காக ரொம்பவே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு செய்வாங்க. ஆனால் அந்த விஷயத்தை அடைஞ்சதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு அது எப்படி தெரியுமா? இவனுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சு, இவனுக்கு லக்கு இருக்குது, அதனால தான் இது எல்லாம் கிடைச்சதுன்னு ஈஸியாக உங்களை ஏளனமாக பேசுவாங்க. உங்களுடைய உழைப்பை அங்கே கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படி உங்கள் மனசில் 1008 கஷ்டம் இருக்கும். இந்த கஷ்டத்தை யார்ட்டையாவது சொல்லணும், கொஞ்சம் யார்ட்டையாவது மனம் விட்டு பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் மனம் விட்டு பேசணும்னு சொல்லிட்டு உங்களுடைய குறைகளை யார்ட்டையாவது சொல்லும்போது அந்த குறைகளை கேட்குறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டான், எப்படியெல்லாம் இருந்தான், இப்போ அனுபவிக்கிறியா, நல்லா அனுபவி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுனு இல்லை, அதுக்கு தான் இந்த தண்டனை அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் உங்களைத்தான் குறையா சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு உதவி கேட்கும்போது கூட செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றையும் செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய உதவியெல்லாம் வெறும் வாயில் மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர உங்களுக்கு நிஜமாக எதுவும் நடந்துடாது. கடகராசி நேயர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதை உங்களை சுற்றி இருக்கிறவங்க சரியாக பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் என்னவோ உங்களை ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. இந்த வார்த்தையை சொன்னால் அவன் அமைதியாக இருந்துருவான், இந்த வார்த்தையை சொன்னால் அவன் எல்லாத்தையும் கேட்டுக்குவான், பாசமாக பேசிட்டா எல்லாத்தையும் மறந்துடுவான் அப்படின்னு உங்களை உணர்ச்சி பூர்வமாகவும் சென்டிமெண்ட்டாகவும் ஈஸியாக ஏமாத்திட்டு இருக்காங்க. முதல்ல இதிலிருந்து நீங்கள் தெளிவாகணும். உங்களுடைய வயசு 20ஆ இருந்தாலும் சரி, 80ஆ இருந்தாலும் சரி, உங்களுடைய குணங்கள் இப்படி தான் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா முதல்ல உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, நல்லவங்க யார், கெட்டவங்க யார், எந்த இடத்துல நான் பேசணும், எந்த இடத்துல நான் கோவப்படணும், யாருக்கிட்ட அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உங்கள் மனசு தெளிவாக ஒரு முடிவெடுக்கணும். கோவப்படுற இடத்துல அமைதியாக இருந்துட்டு, அமைதியாக இருக்கிற இடத்துல கோவப்பட்டு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் தான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு எத்தனை சனி பெயர்ச்சி வந்தாலும், குரு பெயர்ச்சி வந்தாலும், ராகு கேது பெயர்ச்சிகள் வந்தாலும், எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு முடிவு அப்படிங்கிறது சரியாக இருக்காது. முதல்ல உங்ககிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். என்கிட்ட இந்த திறமை இருக்குது, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், நான் அதை வச்சு முன்ன வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். இந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்களுக்கான வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் முதல்ல ஆண்டவனை நம்புங்க, வேற யார் மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் யார்கிட்டையாவது எதிர்பார்த்தீங்கன்னா அது ஏமாற்றமாக தான் முடியும். எப்போ உங்களுடைய வாழ்க்கையில் யாரையும் நம்பாமல், யாரையும் எதிர்பார்க்காம, உங்களுடைய மனசாட்சி என்ன சொல்லுதோ, மைண்டில் என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் நடக்கிறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் உங்களால் சிறப்பாக வெற்றி பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் ராஜ வாழ்க்கை வாழ முடியும். இந்த ராஜ வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முதல்ல முழுசாக நம்பணும். இதை நீங்கள் மட்டும் முழுசாக நம்பி இதுக்காக உங்களுடைய உழைப்பை கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு எவனுக்கும் தைரியம் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் மேலே போயிட்டே இருப்பீங்க. இடையில சில பேர் வருவாங்க, உங்களை அப்படியே கீழே தள்ளி விடணும் அப்படிங்கிறதுக்காக சில மோசமான வார்த்தைகளை சொல்லுவாங்க. நீ எதுக்கும் உருப்பட மாட்ட, நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ தொட்டால் எந்த காரியமும் விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு கவலைப்பட்டு நிற்காதீங்க. நீங்கள் எப்போவுமே கடவுளை நம்புங்க, உங்களை நம்புங்க, உங்களுடைய திறமையை நம்புங்க, உங்களுடைய தன்னம்பிக்கையை நம்புங்க. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க.
நிறைய அழுதுருப்பீங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கலையே அப்படின்னு ஓஞ்சு போயிடாதீங்க. இப்போதைக்கு நடக்கலை, ஆனால் சீக்கிரம் நடக்கும். என்ன கொஞ்சம் காலமாகும். அதுக்காக நீங்கள் மனசை விட்டுறக்கூடாது. உங்களுடைய மனசை திடப்படுத்துங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் மேலும் மேலும் வளர்த்துக்கணும். மற்றவங்க பேசுகிறத பற்றி எல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. சுற்றி இருக்கிறவங்க கண்டதையெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இந்த வாழ்க்கையே தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் ஒருவேளை சோத்துக்கு கூட கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுட்டு சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு நிறைய வரம் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு மனசார உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நினச்சதை விட சூப்பராக நடக்கும். அதனால் நீங்கள் எப்பவும் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்கிறத மட்டும் விட்டுறக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் தர்மப்படி நடந்துக்கிட்டால் போதும். உங்கள் மனசில் அது தோணும், இது எனக்கு நியாயம், இதுதான் எனக்கு சரி அப்படின்னு உங்கள் மனசுலேயே தோணும். அதன்படி நடந்தாவே உங்களுக்கான வெற்றி பாதை அங்கே ஆரம்பமாயிடும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் வரும்பொழுது நீங்கள் துவண்டு போயிடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் துவண்டு போயிட்டீங்கன்னா உங்களால் மீண்டு வரவே முடியாது. எந்த இடத்துல நீங்கள் தோத்தீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கணும். நீங்கள் விழுந்த இடத்துல எந்திரிக்கிறது தான் உங்களுக்கு மரியாதை. உங்களை சுற்றி இருக்கிறவன் அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்கணும். கடவுளே, நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதை நான் மாற்றிக்கிறேன், இனிமே நான் திருத்திக்கிறேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு, நான் நல்லபடியாக வாழ்ந்து ஒரு ராஜ வாழ்க்கையை வாழணும், அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு கடவுளே அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா அதை மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடாது, மனசுலேயே வச்சுக்குங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனசில் வேண்டிட்டு அதை கடவுளோட நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இந்த உலகத்தோடு உங்களை ஒத்து போக வைக்க முடியும். எல்லாருடைய சிந்தனையிலிருந்தும் நீங்கள் மாறுபட்டு நல்ல நிலைமைக்கு வர முடியும். இதுதாங்க உண்மையான ராஜ வாழ்க்கை. இந்த ராஜ வாழ்க்கை முதல்ல உங்களுடைய எண்ணத்திலிருந்து வரணும், உங்களுடைய சிந்தனையிலிருந்து வரணும், உங்கள் மனசை நீங்கள் பதப்படுத்தணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா என்றைக்குமே நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. அது நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஜெயிக்க போகிறீங்க. உங்களை நம்புங்க. நான் நல்லா ஆயிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் சூப்பராக இருக்கிறேன்ப்பா அப்படிங்கிறத நீங்கள் நம்புனா போதும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா வழிகளையும் செஞ்சு கொடுக்கும். கடவுள் வந்து உங்களுக்கு வழி கொடுப்பார். இதுதாங்க உண்மை. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. எப்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை டவுனில் போயிட்டுருக்கோ அப்பெல்லாம் இந்த கேள்வியை கேட்டு நீங்கள் சரியாக சிந்திச்சு ஒரு நேர்கோட்டு பாதையில் ஒரு லட்சியத்தோடு நீங்கள் நடந்துக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ராஜ வாழ்க்கை இன்னையிலிருந்தே தொடங்குது. அதனால் எப்பெல்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அப்பெல்லாம் மனசார உங்கள் கடவுளை வேண்டிட்டு நான் இந்த வாழ்க்கையை வாழ போகிறேன், ராஜ வாழ்க்கையை வாழ போகிறேன், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு தானாக வந்து நடக்கும். எல்லா செல்வ வளமும் உடல் நலமும் நிம்மதியும் உங்களை நிச்சயமாக தேடி வரும். நீங்கள் ராஜ வாழ்க்கையை கூடிய சீக்கிரத்தில் வாழ போகிறீங்க. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.